அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ரிஷப ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு குரு வக்கர பெயர்ச்சி, சனி வக்கர நிவர்த்தி பலன்கள் காணலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி குருபகவான் ரிஷபராசியில் வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் குரோதி வருஷம் ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி சனி பகவான் கும்பராசியில் வக்கர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் முன்னோக்கி செல்கிறார். குரு வக்கர பெயர்ச்சியும் சனி வக்கர நிவர்த்தியும் ரிஷபராசி ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. சந்திர பகவானுடைய முதல் நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம். காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டில் தனஸ்தானத்தில் முழு நான்கு பாதங்களும் இரண்டாவது நட்சத்திரமாக அமர்ந்திருக்கிறது. ரோகிணி நட்சத்திரம் சந்திர பகவானுடைய நட்சத்திரம். சனிக்கு சந்திரன் பகை. ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு சனி திசை பத்தொம்போது ஆண்டு காலம் உண்டு. ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு குரு திசை பதினாறு ஆண்டு காலம் உண்டு. குரு திசையை கடந்த பிறகு சனி திசை உங்களுக்கு வரும். ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு குரு திசை நடக்கும்போது அரசு அரசியல் செல்வாக்கெலாம் உண்டு. பெயர் மதிப்பு மரியாதைலாம் உயரும். ஊர் அறிய உலகறிய உங்களுடைய பெயர் மதிப்பு மரியாதை அந்தஸ்து இந்த குருமகா திசையில் உயரும். அதே வழியில் இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் சந்திர பகவானை உச்சம் பெறுவார். ரோகிணி நட்சத்திரத்தில் ராகு வந்து நேசம் அடைவார். மனதளவில் பில்லி சூனியம் செய்வன வச்ச மாதிரி இதே ஒரு குழப்பங்கள், பயம், பதற்றம் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும். சந்திர பகவானுக்கு குரு பகவான் வந்து நட்பு, ராசிக்கு சுக்கிர பகவானுக்கு குரு வந்து எதிர்ப்பு. எதிர்கிரகம் ஜென்ம ராசியிலே குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி முதல் கடந்த ஆறு மாதமாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறது. ரிஷபராசிக்கு அஷ்டம லாபாதிபதி குரு பகவான். உங்களுக்கு வந்து அசிங்க அகுமானம், கடன் காட்சி தொந்தரவு, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு இப்படிலாம் ஏற்படுத்தக்கூடியவர் இந்த குரு.
லைஃப் இன்சூரன்ஸ் இன்சூரன்ஸ் மூலம் வர வேண்டிய பணம், கொடுத்த இடத்துல வர வேண்டிய பணம், திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடியவரும் குரு பகவான் தான். கோச்சாரத்திலே ஜென்ம ராசியிலே ஜென்ம நட்சத்திரத்தின் மேல் குரு பகவான் வரும்போது ஹரிச்சந்திரன் வந்து சுடுகாடு சுடுகாடாக மனைவி பிள்ளை ராஜ்யங்களை விட்டு அவர் வந்து பற்றற்ற சன்னியாசியாக ஊரை விட்டு போனது போல் அந்த ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். ஜென்ம ராசி ஜென்ம நட்சத்திரத்திலே குரு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சொந்த பந்த உறவுகளிடம், வாழ்க்கை துணையிடம், பிள்ளைகளிடமே கூட ஒரு பற்றற்ற நிலையை தான் இந்த குரு பகவான் வந்து ஏற்படுத்துவார். ஏன்னா அஷ்டமாதிபதி ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு ஜென்ம நட்சத்திரத்தை கடந்து இரண்டாவது நட்சத்திரத்திலே குரு பகவான் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி வரப்போகிறார். அஷ்டம லாபாதிபதி வக்கரம் பெறும்போது அஷ்டம அவஸ்தைகள் குறையும். இப்போ வந்து அரசியலில் இருக்கக்கூடியவர்கள், அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன், மக்கள் மத்தியில் பேரும் புகழும் கிடைக்கும். அரசு அரசியலுக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் முயற்சி செய்யலாம். உடலில் நோய் நொடி தொந்தரவுகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து நிவர்த்தியாகும். மருந்து மாத்திரை எடுத்து சரி செய்து கொள்ளலாம். கொடுத்த இடத்துல வரவே வராதுன்னு இருந்த பணம் வரும். திடீர் அதிர்ஷ்டம், பெரிய அளவு பிரம்மாண்டமாக வீடு கட்டக்கூடிய நிலையெல்லாம் ஏற்படுத்தி தரப்போகிறார். வக்கரகதியில் குருபகவான் பாரி செய்யக்கூடிய மூன்று வீடுகளும் உங்களுக்கு பலன் பன்மடங்கு கொடுக்கும். திடீர்னு எதிர்பாராமல் நல்லா வாய்ப்புகளை கொண்டு வந்து சேர்த்தும். ரிஷபராசிக்கும் துலாம் ராசிக்கும் குருபகவான் வந்து எதிர்கிரகம், எப்பாடுபட்டாவது கெடுக்கவே செய்வார். ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு ஜென்ம ராசியிலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது வக்கரகதியிலிருந்து அவருடைய ஐந்தாம் பார்வை பூர்வ புண்ணியஸ்தானத்தின் மேல் விழுகிறது. உங்கள் பிள்ளைகளுக்கு நோய் நொடி தொந்தரவு, மருத்துவ செலவு, அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். குருபகவான் வந்து ஐந்தாம் வீட்டை பார்வை செய்யும்போது கடந்த ஆறு மாதமாக உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு தொல்லைகளும் தொந்தரவுகளும் வந்திருக்கக்கூடும். குருபகவான் வக்கரகதியில் ஐந்தாம் வீட்டை பார்வை செய்யும்போது அவர் வந்து லாபத்தை கொடுக்க போகிறார். குலதெய்வ அருளை கொடுக்க போகிறார். பூர்வீக சொத்துக்கள் பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள், அண்ணன் தம்பியிடம், பங்காளிகளிடம் இதை பிரச்சனையில் இருக்கக்கூடியவர்கள் இப்போலாம் வந்து பஞ்சாயத்து பேசி உங்களுக்கு சேர வேண்டிய பாகப்பிரிவினை பிரித்து கொள்ளலாம்.
வக்கர குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை பூர்வீக சொத்துக்கள் வழியில் ஏற்பட்ட தொந்தரவுகளை நீக்குகிறது. திருமணம் செய்து ஓரிரு வருட காலம் புத்திரபாக்கியவர்களுக்கு புத்திரபாக்கியம் உண்டு. பிள்ளைகளுக்கு உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். படிப்பு, திருமணம், வேலை, தொழில் இந்த மாதிரியான சிக்கல்கள் தீரும். இளைய தாரம், இரண்டாம் தார வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள், இரண்டாம் தார திருமணத்திற்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் இந்த காலகட்டத்தில் வரன் செட் ஆகும். முதல் தாரத்திற்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கும் வரன் செட்டாகும். திருமணம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குரோதி வருஷம் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை ஜென்ம ராசியில் குருபகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது ரோகிணி நட்சத்திர நண்பர்களுக்கு அஷ்டம அவஸ்தைகள் குறைந்து லாபம் பெருகி வரப்போகிறது. உங்களுடைய மன எண்ண ஆசைகள் நிறைவேறும். தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலே தொழில் ஜீவனாதிபதி சனி பகவான் வந்து வக்கரம் நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி செல்லும் பொழுது ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து உங்களுக்கு வந்து தொழில் விருத்தி அடையும். தொழில் சார்ந்த பிரச்சனைகள், போட்டி பொறாமைகள் ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு நீங்கும். செய்யும் தொழிலே தெய்வம் என்பார்கள். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா வண்டி வாகன இயக்குநர்களாக இருப்பார்கள், ஓட்டுநர்களாக இருப்பார்கள். வண்டி வாகனங்கள் டிராவல்ஸ் வைத்து கொண்டிருப்பவர்கள், ஜவுளிக்கடை, சினிமா, நடிப்பு, பாட்டு, பாடல் இப்படி வந்து எல்லா துறைகளிலும் ஜொலிக்கிற அமைப்பு உண்டு. அதே மாதிரி விவசாயிகள், ஆடு மாடு கால்நடை கோழி இப்படி வந்து பால் பாக்கியங்கள் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. தொழிற்ஸ்தானத்திலே சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி செல்லும் பொழுது தொழில் சார்ந்து வேலை சார்ந்து ஏற்பட்ட தொல்லை தொந்தரவுகள் நிவர்த்தி ஆகும். விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை அனைத்து தொழில் வேலையும் ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு சிறப்பாகவே வரும். அரசியல் பதவியில் இருக்கக்கூடியவர்கள், அரசியல்வாதிகளுக்கு பார்த்திங்கன்னா வந்து பேரும் புகழும் கிடைக்கும். தொண்டர்கள் மத்தியில் உங்களுடைய பெயர் விளங்கும். புதிய தொழில் வியாபாரம், ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், புதுசாக வந்து நான் வந்து தொடங்கணும் அப்படின்னு காத்து கொண்டிருக்கக்கூடிய ரோகிணி நட்சத்திர இளைஞர்கள் புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு, அப்படி இல்லைன்னா ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு நீங்கள் வந்து முயற்சி செய்யலாம். புதிய தொழில்துறையும் ரோகிணி நட்சத்திர நண்பர்களுக்கு கை கொடுக்கும். சனி பகவான் வந்து மிக பலமாக கர்மஸ்தானத்திலே ஆட்சி பெற்று முன்னோக்கி செல்லும் பொழுது குடும்பத்தில் வந்து பெரியோர்கள் தாத்தா பாட்டி அல்லது பங்காளிகள் வகையறாவில் ஏதோ ஒரு கர்மா நடக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஏன்னா கர்மஸ்தானாதிபதி கர்மஸ்தானத்திலே ஆட்சி பலம் பெறும்போது குடும்பத்தில் சித்தப்பா பெரியப்பா தாத்தா பாட்டி இப்படி வந்து கர்மா காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பும் ரோகிணி நட்சத்திர அன்பருக்கு குரோதி வருஷம் ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ஏற்படும். இது வந்து கர்மக்காரகன் சனி பகவான் கொடுக்கக்கூடிய பலாபலன்களாக இருக்கும். ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு லாபஸ்தானத்திலே ரிஷபராசிக்கு பதினோராவது வீட்டிலே ராகு அமர்ந்திருப்பது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டு. பெரும் பணத்தை கொடுக்க போகிறார். அதே வழியில் உங்கள் மன எண்ண ஆசைகள் நிறைவேறும். ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு ஐந்தாவது வீட்டிலே சந்திர பகவானுடைய இரண்டாவது நட்சத்திரமான அஸ்த நட்சத்திரத்தை விட்டு ஐப்பசி மாதம் மூன்றாம் தேதி கேது கடக்கப் போகிறார். புத்திர செல்வங்கள் மூலம் மன மகிழ்ச்சி அடையக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புத்திர பாக்கியம் ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு கிடைக்கிறது. பூர்வீக சொத்துக்கள் வழியில் நன்மை, குலதெய்வ அருள் கிடைக்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.